விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் டிராக்டர் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலில் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொம்பது மாடலுங்க. ஐம்பத்தஞ்சு ஹெச்பி திறன் கொண்ட swaraj எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் ஃப்ரண்ட் டயர் பேக் டயர் எல்லாம் இருக்குது. இன்ஜின் ஆயில் கியர் பாக்ஸ் ஆயிலெல்லாம் மாற்றி வண்டி ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக வச்சுருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லைங்க. வண்டி நீட்டாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்கு, டபுள் கிளட்ச் வண்டிங்க, ஆயில் பிரேக் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குங்க, குட் கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மணி நேரம் பக்கமாக வண்டி ஓடி இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் இல்லைங்க, டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரரூவா சொல்கிற அப்படிங்க. நேரில் போனீங்கன்னா அனுசரித்து வாங்கிக்கலாங்க. ஸ்வராஜ் டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவருக்கு நேரடியாக கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்கள்கிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, rotavator, harvester, baler போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த சேனலோட போர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். நன்றி நண்பர்களே.